வணக்கம். kovai மாவட்டத்துல கிணத்துக்கடவுல இயங்கிட்டு இருக்கிற Maharaja Institution of Medical Science அப்படிங்கிற கல்லூரியிலிருந்து 60க்கும் மேற்பட்ட மாணவர்களோட ASF உடைய துணையோட நம்ம இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர், kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா 2023ல இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் அலைடு ஹெல்த் சயின்ஸ் கோர்ஸ் சேர்றதுக்காக மகாராஜா இன்ஸ்டிடியூஷன் கல்லூரியை அணுகுறாங்க. அப்படி அணுகும் போது அந்த கல்லூரி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சிங்கானியா யூனிவர்சிட்டி ராஜஸ்தானுக்கு அஃபிலியேட்டடா இருக்கக்கூடிய கல்லூரின்னு சொல்றாங்க. மாணவர்கள் மத்த எல்லா கல்லூரியை விட இந்த கல்லூரியில கட்டணம் குறைவாக இருக்குதுன்னு இந்த கல்லூரியில சேர்றாங்க. சேர்ந்து 4 மாசத்துல கல்லூரி நிர்வாகம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க சிங்கானியா யூனிவர்சிட்டி ராஜஸ்தானுக்கு அஃபிலியேட்டடா இல்ல, இப்ப நாங்க சன்ரைஸ் யூனிவர்சிட்டி ராஜஸ்தானுக்கு அஃபிலியேட்டடா மாறிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. மாணவர்களுக்கு இதனால சந்தேகம் ஏற்படுது. சந்தேகம் ஏற்படுறதுனால மாணவர்கள் உடனே கல்லூரி நிர்வாகத்திடம் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து அப்ரூவலை காட்டுங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படி கேட்கும் போது அப்படியெல்லாம் மாணவர்களிடம் காட்டப்பட மாட்டாதுன்னு கல்லூரி திட்டவட்டமா சொல்லிடுறாங்க. அதனால மாணவர்களுடைய சந்தேகம் இன்னும் வலுக்குது. உடனே மாணவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க கல்லூரியோட பேர் என்னன்னா Maharaja Institution of Medical Science தான். ஆனா இந்த மாணவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஐடி கார்டுல சன்ரைஸ் யூனிவர்சிட்டி ராஜஸ்தான் அப்படின்னு தான் இருக்கு. இதனால மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த சன்ரைஸ் யூனிவர்சிட்டி ராஜஸ்தானுக்கே தொடர்பு கொண்டு கேள்வி கேட்கும் போது அந்த யூனிவர்சிட்டி என்ன சொல்றாங்கன்னா, தென்னிந்தியால, சவுத் இந்தியால எங்களுக்கு ஒரு பிரான்ச்சே கிடையாதுன்னு திட்டவட்டமா சொல்லிடுறாங்க. அதற்கடுத்து மாணவர்கள் யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷனை தொடர்பு கொண்டு அவங்க கிட்ட கேட்கும் போது UGC சொல்றாங்க, இந்த கல்லூரிக்கு நாங்க அங்கீகாரம் கொடுக்கப்படவில்லை அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிடுறாங்க. இதன் பிறகு மாணவர்கள் இது ஒரு போலியான கல்லூரி அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறாங்க. மாணவர்கள் இது குறித்து கேள்வி எழுப்பும் பொழுது இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான மாணவர்கள் ரெண்டாவது வருஷம் முடிச்சுட்டு மூணாவது வருஷம் போக போறவங்க. ஆனா இவங்களுக்கு இன்னமுமே முதலாண்டுல அவங்க எழுதின செகண்ட் செமஸ்டருக்கான ரிசல்ட்டே வரல. முதல் செமஸ்டர்ல அவங்களுக்கு மொத்தம் 8 பாடங்கள் இருக்குது. ஆனா வெறும் மூணே மூணு பாடத்துக்கு மட்டும்தான் அவங்க தேர்வு நடத்தி இருக்கிறாங்க. ஆனா மார்க் ஷீட்ல 8 பாடத்துக்கான மார்க் அவங்க போலியாக அச்சிட்டு கொடுத்திருக்காங்க. மாணவர்களுடைய எதிர்காலமே இந்த இடத்துல கேள்விக்குறியாக இருக்குது. இந்த மாணவர்கள் போக இன்னும் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் அந்த கல்லூரியில் இன்னும் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த கல்லூரி எந்த தைரியத்துல 2025-26ஆம் ஆண்டுக்கான சேர்க்கையை நடத்திட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. ASF சார்பில் தமிழ்நாடு அரசுக்கு முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இத்தனை ஆண்டுகள் அவங்க கல்லூரி கட்டணத்தை திரும்பி கொடுக்கணும். மாணவர்களை அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு மாற்றம் செய்யணும். இனியும் மாணவர்கள் இந்த மாதிரி கல்லூரியில சேர்ந்து ஏமாறாம அவங்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிக்காம இருப்பதற்கு இந்த ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சேர்க்கையை உடனடியாக தடுத்து நிறுத்தணும்னு ASF சார்பில் தமிழ்நாடு அரசுக்கான கோரிக்கையை நாங்க முன்வைக்கிறோம்.